ஓடுது அப்படின்னா மொத்தம் என் தம்பி தான் பார்க்குறான் அப்படின்னு விடாதீங்க. அதுல வந்து பாருங்க, உங்களோட கண், உங்களோட பார்வை, உங்களோட பங்களிப்பு, உங்களோட ஒரு ஆதிக்கம், உங்களோட ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கணுங்க. ரீசன் என்ன அப்படின்னா, முழுசும் நீங்க அவங்கள நம்பியே விடும்போது சம் நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, ஆஹ் இந்த வலது கையில வந்து சம் சார்ட் ஆஃப் அடிபடுறது, வலது கையில வந்து ஃப்ராக்சர் ஆகுறது, அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய குறைபாடு நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக ஆரோக்கிய குறைபாடு வரக்கூடாது அப்படின்னா நல்ல சாப்பாடு, நல்ல ஓய்வு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன ரீதியான ஓய்வு, உடல் ரீதியான ஓய்வு ரெண்டுமே எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஆஹ் ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். அது என்ன அப்படின்னா, மொத்தமே தம்பியை நம்பியே எல்லாத்தையும் விட்டுடுறது அப்படின்றது, நம்ம குடும்ப உறுப்பினர் நம்பியே மொத்த பொறுப்பையும் விட்டுடுறது, அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான். சரி, இப்ப இதுக்கு கேது மூணாம் பாவம், இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஜென்னா இருந்தாலும்